நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் எல்லாம் விஜய் கால் தூசிக்கு வர மாட்டாருங்க. சீமானை யார் அரசியலுக்கு அழைத்தது என்று வன்மத்தை கைக்கிய பிஸ்மி. இந்த பிஸ்மிக்கு இந்த தம்பியின் சில கேள்விகள் சில பதில்கள், இதை பற்றி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் தான் இருக்கு. அப்ப இந்த ஏழு மாதத்துக்குள்ள நமது கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையணும். இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒரு இரண்டு மடங்கு வளர்ச்சி அடையணும். ஏற்கனவே எட்டு புள்ளி இரண்டு இரண்டு வாங்கியிருக்கோம். இப்ப இதுல இருந்து இரண்டு மடங்கு வளர்ச்சி அப்படின்னா ஒரு பதினைந்து சதவீதத்துக்கு மேல நம்ம வாங்கணும். அப்ப இந்த ஒரு வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கல்லாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த சாதி தான். அதை பற்றி ஏற்கனவே இந்த இரண்டு காணொலிக்கு முன்னால ஒரு காணொலி பதிவு போட்டிருக்கேன். இந்த காணொலியை பார்த்துட்டு அந்த காணொலியை பாருங்க. அதனுடைய முகப்பையும் இப்ப காட்டுறேன். அந்த காணொலியை எதை பற்றி பேசியிருப்பேன் அப்படின்னா, இன்னைக்கு நாம் தமிழர் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடைக்கல்லாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த சாதி தான். அப்ப அந்த சாதியை வந்து நம்ம எப்படி கையாளுறது, மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த சாதி போதை எப்படி தெளிய வைத்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக மாற்றுவது அப்படிங்கிற எனது சிறிய யோசனையை வந்து அதுல பகிர்ந்திருக்கேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது யோசனை இருந்ததுன்னா, இந்த சாதி போதையிலிருந்து மக்களை எப்படி தெளிய வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது யோசனை இருந்ததுன்னா அதையும் கீழே கருத்துக்களை தெரிவிங்க. அதையும் நான் வந்து உங்க மற்ற நம்ம ஒருவரோட பகிர்ந்துக்கிறேன். இப்ப அதை பற்றி ஒரு சம்பவத்தை வந்து உங்களோட நான் பகிர்ந்துக்கணும். இந்த காணொலி பார்க்கறதுக்கு முன்னால அந்த காணொலியை பதிவு செய்த அன்று நான் காலையில பதிவு செய்யறேன். அன்று மாலை வந்து எனது கிராமத்தில் உள்ள ஒரு அக்கா கிட்ட நான் வந்து சந்தித்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்ப அவங்க பகிர்ந்துகிட்ட ஒரு சம்பவம் தான் அந்த காணொலிக்கு சம்பந்தமான ஒரு சம்பவம். அது என்ன அப்படிங்கறதையும் நான் பகிர்ந்துக்கிறேன். அப்ப இந்த சாதி அப்படிங்கிறது இந்த தேர்தல் அரசியல்ல வாக்கு அரசியல்ல எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமா இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சம்பவத்து மூலமா நான் வந்து உணர்த்துவதற்கோசரம் தான் இப்ப பகிர்ந்துக்கிறேன். அந்த அக்கா என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, வந்து கிழங்கு மில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஓனர், அந்த முதலாளி வந்து கொங்கு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த அக்கா கிட்ட, ஏமா இந்த தேர்தல், அதாவது இந்த சம்பவம் நடந்தது எப்பன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னால, என்னம்மா தேர்தல் வருது, எந்த கட்சிக்கு நீ ஓட்டு போட போற அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து திமுக தான் போட்டுட்டு இருக்கேன். நான் அதிமுக எப்பயுமே போடுறது கிடையாது. நான் ஏற்கனவே திமுக தான் போட்டுட்டு இருந்தேன். ஆனா இனிமே வந்து மாத்தி போகணும்னு நினைக்கிறேன். வேற எந்த கட்சி நல்லா நல்ல கட்சியா சொல்லுங்கப்பா, அந்த கட்சிக்கு போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அந்த அக்கா கிட்ட நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன், அக்கா இந்த தடவை நீங்க நாம் தமிழர் ஓட்டு போடுங்க, இந்த தடவை ஏற்கனவே விவசாய சின்னம் இருந்தது, இந்த தடவை மைக் சின்னம் கொடுத்துருக்காங்க, சின்னத்தை மாத்திட்டாங்க, மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம அந்த அக்காவுடைய இரண்டு பசங்களுமே நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவானவங்க தான், நாம் தமிழர்ச்சி தான் வாக்கு செலுத்திருக்காங்க. இப்படி இந்த சூழ்நிலையில தான் அவங்க வந்து ஆமா அவங்க என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக ஓட்டு போடு அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்க, இல்ல நான் வந்து சீமானுக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லம்மா அவங்களாம் ஓட்டு போடாதம்மா, அவன் வந்து பறையம்மா, இந்த பறையனுக்கே பாதி புத்தி தான், அவன்லாம் ஆட்சி போனுச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாதுமா, அதனால இவர் வந்து நம்ம ஆளு, நம்ம வந்து நம்ம கவுண்டரு, அதனால இவங்களுக்கு நம்ம ஆளுகளுக்கு ஓட்டு போடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி அந்த கிழங்கு மில் முதலாளியான அந்த கொங்கு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த அவர் வந்து இந்த மாதிரி அந்த அக்கா சொல்லியிருந்திருக்காங்க. இப்படி என்கிட்ட சொன்னாங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி அன்றைய இப்ப அந்த காணொலி பதிவிட்ட அன்னைக்கு வந்து என்கிட்ட பகிர்ந்துட்டாங்க. நான் உடனே என்ன தெரியுமா பண்ணேன், அன்று பதிவிட்ட அந்த காணொலியை எடுத்து அந்த அக்கா கிட்ட வந்து காமிச்சேன்.
என்னங்க இப்ப வந்து நம்ம ஆளு நம்ம சாதின்னு ஓட்டு போடணும்னு அவர் சொல்றாருல்ல, அவருக்கு எனது பதில் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் அந்த காணொலியில பதிவு பண்ணியிருக்கேன். நான் பேசியிருக்கேன், நீங்களே பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ண அந்த காணொலியை முழுமையா வந்து அவங்க கிட்ட நான் போட்டு காமிச்சு அவங்க பார்த்தாங்க. அந்த அக்கா அந்த காணொலியை முழுதும் பார்த்துட்டு சரி தம்பி நீ சொன்னதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி சாதியை பற்றி நான் என்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்க அந்த காணொலியை பாருங்க. அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாம மற்ற உறவுகளுக்கும் நீ வந்து பயிருங்க. இப்படி சாதியை பற்றியும் இந்த மாதிரி சாதி போதையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எப்படி தெளிய வைத்து நாம் தமிழச்சிக்கு ஆதரவாக மாற்றுவது அப்படிங்கிறத பற்றி இன்னும் ஒரு நாட்களையும் பேசுவேன். நிச்சயம் அதை உங்களோட பகிர்ந்துக்குவேன். சரிங்க நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடத்துக்குள்ள போயிடலாம். அதாவது பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபர் தான். அவர் வந்து சமீபத்துல ஒரு நேர்காணல்ல அண்ணன் சீமான் அவர்களை பற்றி என்ன பேசியிருக்காரு, எவ்வளவு வன்மம் பிடிச்சி பேசியிருக்காரு அப்படிங்கிறத முதல்ல நீங்க பாருங்க. அப்புறம் இவருக்கு நான் சொல்லக்கூடிய பதில் அப்படிங்கிறத பின்னால பார்ப்போம்.
தான் இருக்கார். உன்னை யாரு அரசியலுக்கு வர சொன்னதுன்னு இவர் கேட்கிறாரு. அதே கேள்வி சீமானுக்கு நாம கேட்கிறோம், உங்களை யார் அரசியலுக்கு கூப்பிட்டது? தமிழ்நாட்டு மக்கள் உங்க வீட்டு வாசல்ல திரண்டு நின்று சீமான் ஐயா நீங்க வந்து தமிழ்நாட்டை காப்பாத்துக்கன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? விஜயனுடைய மக்கள் செல்வாக்குக்கு முன்பு நீங்களெல்லாம் நிக்க முடியுமா? அவருடைய கால் தூசு அவருடைய கால் தூசுக்கு சமமான ஆளா நீங்க போய் விஜயை வந்து வா போன்லாம் பேசுறதெல்லாம் அதை எப்படி ஏற்க முடியும்? இன்னொன்னு, நீங்க போய் விஜய் வீட்டுல நின்னீங்கல்ல, என்ன நினைச்சீங்க? விஜய் வந்து ஒரு முட்டாளு, நம்ம போய் அவன் தலையில உட்காந்துக்கிட்டு மிளகா அரைச்சிட்டு நம்ம கூட கூட்டணி அமைச்சு நம்ம வந்து அறுவடை பண்ணலாம் நீங்க நினைச்சீங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், அடடா விஜய் நம்ம நினைச்ச மாதிரி ஆள் கிடையாது, நமக்கு மேல புத்திசாலின்னு தெரிஞ்சதுனால இப்போ உங்களை வந்து அவர் ஓரம் தள்ளி வச்சிட்டாரு. ஸோ அப்ப நம்மளுடைய எண்ணம் ஈடேறவில்லை என்பதால் இன்னைக்கு வந்து விஜய இவர் கடுமையா விமர்சனம் பண்றாரு. பட் அது ரொம்ப தவறான விஷயம். இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
என்னங்க நண்பர்களே, பத்திரிகையாளர் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற இந்த பிஸ்மி பேசினதை எந்த வன்மம் முடிச்சு பேசினதை நீங்க கேட்டீங்களா? சரி, அடுத்து கையோட இந்த பிஸ்மி பேசின இன்னொரு காணொலியும் பார்த்துருங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அப்புறமா நம்ம பதில் சொல்லுவோம்.
எப்படி வந்து உங்களுக்கு இருநூறு கோடி வரும்? அப்ப ரெண்டாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று உங்களுடைய ரசிகனிடம் இருந்து வழிப்பறி பண்ணீங்க. அதுதான் இந்த இருநூறு கோடி. அதை கூட கேட்காத நீங்கள் வந்து ஏழரை கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கு உழைக்கிறதுக்கு வர்றீங்களா?
பாருங்க நண்பர்களே, நீங்க முதல்ல பார்த்த காணொலியில நான் சீமான் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாங்க. அடுத்து இரண்டாவதாக நம்ம பார்த்த காணொலியில விஜய் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாங்க. இந்த இரண்டு பேச்சுக்குமான இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப நாளும் கிடையாது. விஜய் கட்சி தொடங்கின பிறகு பேசின பேச்சு. அப்ப ஏன் அந்த முன்னுக்கு பின்னுக்கு முரணான இந்த பேச்சு அப்படின்னா, அப்ப விஜய் விமர்சனம் செய்து பேசுனது அப்படிங்கிறது நம்ம சொன்ன மாதிரி இந்த சி ஏ வாங்குறதுக்கு முன்னையா இல்ல இப்ப பேசின பேச்சு அப்படிங்கிறது இந்த சி வாங்கினதுக்கு அப்புறம் பிறகா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. ஏன் ஏன் இந்த ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்குள்ள விஜய் கட்சி தொடங்கி ஏழு நாள் ஆகுது, ஒன்னே முக்கால் வருஷம் ஆகுது. இந்த ஒன்னே முக்கால் வருஷத்துக்குள்ள எப்படி இந்த ஒரு மாற்றம், அதாவது பச்சைந்தித்தனமா மாறுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்துல உங்ககிட்ட நான் அதை தான் பாக்குறேன். இவ்வளவு பச்சைந்தித்தனமா இருக்கீங்களே ஐயா, உங்களுக்கு எப்படி சீமானை பற்றி விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு, உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு அப்படிங்கறதான் என் கேள்வி. என்ன கேக்குறீங்க? சீமானை வந்து யார் அரசியலுக்கு வா என்று அழைத்தது, யார் அழைத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி கேக்குறீங்கல்ல. இன்னைக்கு பாதிக்கப்பட்ட பெரும்பான்மையான மக்கள், இன்னைக்கு எல்லா மக்களும் வந்து இன்னைக்கு சீமானை வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு சீமானை தான் கூப்பிடுறாங்க. இன்னைக்கு விஜய் யாரும் கூப்பிடுறது இல்லையே. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, ஆனா சீமானையை தான் முதல்ல கூப்பிடுறாங்க. அது ஆசிரியர்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், மீனவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், இன்னைக்கு எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களை தான் கூப்பிடுறாங்க. அப்படிங்கும்போது சீமான் அரசியலுக்கு வராம வேற யார் அரசியல் அரசியல் வர்றது?
சரி, நீங்க இப்ப முட்டு கொடுக்குறீங்களா விஜய்க்கு? அவர் இன்னைக்கு எத்தனை போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க, எத்தனை மக்கள் பிரச்சனைக்காக அவர் போராடி இருக்காரு. நீங்களே தான் விஜய்க்கு வந்து நாக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்களே. அதாவது மக்களுடைய போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கும் வராத நீ எப்படி ஏழரை கோடி மக்களையும் ஆளக்கூடிய ஒரு இடத்துக்கு ஒரு முதல்வர் ஆகிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படி மாதிரி கேட்டீங்களே. அண்ணன் சீமான் அவருடைய அரசியல் அனுபவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அண்ணன் சீமான் அவருடைய உழைப்பு இந்த மக்களுக்காக வெயில் மழைன்னு பார்க்காம பனின்னு பார்க்காம இந்த மக்களுக்காக கொடுத்த உழைப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? என்ன கொஞ்சம் வாங்கிட்டா இதெல்லாம் மறந்து போயிருமா? இல்ல நாங்க தான் மறந்துருவோமா? ஏங்க அண்ணன் சீமானை பார்த்து உங்களுக்கு இவ்வளவு வன்மம், இவ்வளவு பொறாம? விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காங்க. அப்ப அரசியல் ரீதியாக சில கேள்விகளை எழுப்புறாங்க, சில விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பதில் விமர்சனம் வந்து வைக்க வேண்டியதானே? ஆனா அதை விட்டுட்டு வன்மத்தை கேட்கிற மாதிரி எதுக்கு இந்த மாதிரி பேசுறீங்க? அடுத்து என்ன சொல்றீங்க? விஜய்க்கு வர்ற கூட்டத்தை பார்த்து சீமானுக்கு பொறாமை அப்படின்னு சொல்றீங்க. விஜய்க்கு வர்றது கூட்டம் பெரிய கூட்டம் தான், நாங்க ஒத்துக்கிறோம். அந்த கூட்டம்லாம் என்ன கூட்டம்? வெறும் கூமுட்டை கோமாளிகள் கூட்டம், வெறும் சினிமா கூட்டம், ஒரு சினிமா பைத்திய கூட்டம். ஆனா அதே சமயத்துல அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த கூட்டம் அப்படிங்கிறது கூட்டம் விஜய் கூட்டத்தை விட சின்னதா இருந்தாலும் கொள்கை பிடிப்புடன் உறுதித்தன்மையுடன் கொண்ட ஒரு போராடும் குணம் கொண்ட இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த இயற்கை வளத்தை நேசிக்கக்கூடிய ஒரு கொள்கை பிடிப்பு கொண்ட ஒரு கூட்டம். அப்ப அந்த சினிமா கூட்டத்துக்கும் இந்த கொள்கை கூட்டத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கய்யா. அதனால இந்த கூட்டத்தை பத்தல நீங்க மதிப்பிடாதீங்க. அது எந்த அளவுக்கு வீரியமா களத்துல செயல்படுறாங்க அப்படிங்கறத வைத்தான் நீங்க வந்து மதிப்பிடணும். சரிங்க ஐயா, நீங்க பேசுவீங்க. ஏன்னா இன்னைக்கு விஜய் இருந்து வர வேண்டியது உங்களுக்கு வந்துருச்சு. அதனால உங்க நாக்கு எப்படி வேணுமாலும் திரும்பி பேசும், என்ன வேணுமாலும் மாத்தி பேசும். ஆனா அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்ல. ஆனா அதே சமயத்துல விஜய் வந்து தர்க்க ரீதியா, அரசியல் ரீதியா, கருத்தியல் ரீதியா நாங்க என்ன விமர்சனம் வைப்போமோ, என்ன கேள்வி எழுப்புமோ அதை வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். இது இருந்து நீங்க தப்பிக்க முடியாது. முடிஞ்சா நீங்க கருத்தியலா அரசியல் ரீதியா நீங்க பதில் சொல்லுங்க. அதை விட்டு இந்த மாதிரி வன்மம் முடிச்சு போய் இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது இது வந்து தேவையில்லாத, உங்களை போன்ற ஆளுகளுக்கு இது வந்து ஒரு அழகு கிடையாது. அதனால அரசியல் ரீதியா தர்க்க ரீதியா நீங்க வந்து கேள்வி கேளுங்க, விமர்சனம் பண்ணுங்க. சரி நண்பர்களே, தேர்தல் நெருங்க நெருங்க ஏற்கனவே சீமானுக்கு ஆதரவாக பேசிய வாய்கள் எல்லாம் இனி சீமானுக்கு எதிராக திரும்ப போகிறது. நம்ம பார்க்க தான் போறோம். அப்படிப்பட்ட உள்ளவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நிச்சயம் அதை வந்து நம்ம செய்வோம். அதே வேளை நமது கட்சியுடைய வளர்ச்சிக்கு நம்ம என்ன செய்யணுமோ நிச்சயம் அதையும் செய்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் இரண்டு மடங்கு வளர்ச்சியை வந்து பெற வேண்டும். அதற்கு நம்ம எந்த மாதிரியான செயல்பாடுகள் செய்யணுமோ, அதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ நிச்சயம் உறுதியாக செய்வோம். சரி நண்பர்களே, இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.